தேசிய அளவிலான கோ விளையாட்டுப் போட்டி தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்கள் வென்ற கோவை மாணவர்கள் ரயில் நிலையத்தில் மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. பீகாரின் பாட்னாவில் நடைபெற்ற மாநில அளவிலான கோ விளையாட்டுப் போட்டியில் கோவை சேர்ந்த தமிழ்நாடு கோ கேம் அசோசியேஷன் மாணவ மாணவியர் பதினாறு மாநிலங்களைச் சேர்ந்த போட்டியாளர்களுடன் மோதி ஒரு தங்கம் மற்றும் நான்கு வெள்ளிப் பதக்கங்களை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இப்போட்டியில் மூன்று மாணவிகளும் இரண்டு மாணவர்களும் என மொத்தம் ஐந்து பேர் தமிழகம் சார்பில் பங்கேற்றனர். கடுமையான பயிற்சிக்கு பிறகு களமிறங்கிய இவர்கள் ஜூனியர், சப் ஜூனியர் மற்றும் ஜூ சீனியர் என மூன்று பிரிவுகளிலும் சிறப்பாக விளையாடினர். இதில் கோவை போத்தனூர் ரயில்வே பள்ளி மாணவ மாணவி சம்ரிதா தங்கப்பதக்கமும், சுந்தராபுரம் பகுதியில் உள்ள செங்கோட்டையன் பள்ளி மாணவி லக்ஷனா, மது சுந்தராபுரம் பகுதியில் உள்ள விக்னேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி மாணவி அபி மற்றும் மாணவர் சஞ்சய் ஆகிய நான்கு மாணவிகளும் மாணவர்களும் வெள்ளிப் பதக்கமும் வென்றுள்ளனர். மாணவர்களுக்கு பயிற்சியாளர் அருண் பயிற்சி அளித்துள்ளார். சர்வதேச அளவில் ஒலிம்பிக் போட்டிகளில் இருபத்தி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ள கோ விளையாட்டு இந்தியாவில் மேலும் பிரபலம் அடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெற்றி வாகை சூடி போத்தனூர் ரயில் நிலையத்திற்கு வந்த மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இத்தகைய வெற்றிகள் தமிழகத்தில் கோ விளையாட்டின் வளர்ச்சிக்கு ஊக்கம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பயிற்சியாளர் கூறும்போது, கோ கேம் என்பது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சைனாவில் வந்ததாகவும், அவர்கள் விசு, பதுங்கா, பதுக்கா என்று அழைப்பதாகவும், இது சதுரங்க போட்டி போன்று மூளைக்கான விளையாட்டு என்றும், இந்த கோ கேம் விளையாட்டை ஊக்கப்படுத்த நண்பர்கள் மூலம் மாணவர் ஒருவருக்கு பயிற்சி அளித்ததாகவும், அவரை வைத்துக்கொண்டு இத்தனை பேரை உருவாக்கியதாகவும், இதுவரை மூன்று தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று பங்கேற்றதாகவும், மூன்று போட்டிகளும் விளையாடும் போது புதிதாக சென்று விளையாடுவது போன்று இல்லாமல் அனைவரும் நன்றாக விளையாடி வென்றுள்ளதாகவும், இதுவரை தேசிய அளவில் நடைபெற்ற மூன்று போட்டிகளில் ஐந்து தங்கப் பதக்கங்களும் இரண்டு வெள்ளிப் பதக்கமும் வெண்கலப் பதக்கம் இதுவரை சென்று கிடை கிடை இதுவரை இதுவரை வென்றது கிடையாது என்றும், நமது போட்டியாளர்கள் குறைந்த அளவில் உள்ளதால் உலகப் போட்டியில் பங்கேற்க முடியவில்லை என்றும், அடுத்த தேசிய போட்டிகள் ஒரிசாவில் நடைபெறுவதாக அறிவித்து உள்ள உள்ளனர் என்றார். சீனியருக்கான போட்டிகள் நடைபெறுவதாகவும், அதில் மேலும் விளையாட்டு வீரர்களை அதிகப்படுத்தி போட்டிகளில் பங்கேற்று நல்ல முன்னேற்றம் அனைவரும் என்றும் தெரிவித்தார். மேலும் உலக அளவிலான போட்டிகள் ஜப்பான் நாட்டில் நடைபெற உள்ளதாகவும், அதில் நமது மாணவர் கதிர் இந்த இந்திய அளவில் பங்கு பெறுவதற்கு பரிந்துரை செய்ததாகவும், சென்ற ஆண்டு கனடாவில் நடைபெற்ற போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டவர், ஆனால் பொருளாதார ரீதியாக கலந்து கொள்ள முடியவில்லை என்று வேதனை தெரிவித்தவர். இதனால் இந்திய அளவில் சாதனை அடங்கி படை படைக்கியிருந்த மாணவரை நாம் இழந்து விட்டதாகவும் கூறியவர். மேலும் இந்த போட்டிகளுக்கான பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டு உள்ளதாகவும் பதிவு செய்து விட்டதாகவும் தெரிவித்தவர். சதுரங்கம் போன்று மூளைக்கு வேலை முடி வேலை தரக்கூடிய போட்டி என்றும், எல்லையை எப்படி பாதுகாப்பது என்பது போன்று இந்த விளையாட்டு இருக்கும் என்றும், எல்லை மற்றும் எத்தனை பேர் காப்பாற்றுகின்றோம் என்பதுதான் இந்த விளையாட்டு. இது விளையாடுவதன் மூலம் மாணவர்களுக்கு மூளையின் வளர்ச்சி அதிகரித்து அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு உடனடியாக முடிவெடுத்து செயல்படுவார்கள் என்றும், இந்த விளையாட்டுகளை அங்கீக அங்கீகரித்ததற்கு பின்னர் அரசாங்கம் இந்த விளையாட்டு போட்டிகளுக்கு உதவிகள் செய்தால் இன்னும் முன்னேறலாம் என்று கூறினார்.
தேசிய அளவில் போட்டிகளில் பங்கேற்க உள்ள மதுக்கரை ஸ்டெனி ஸ்டடிவெல் கல்லூரி மாணவர் கதிர் இதுகுறித்து கூறும்போது, இந்த விளையாட்டுப் போட்டி மூன்றாண்டுகளாக தொடர்ந்து பங்கு பெற்று வருவதாகவும், எட்டு பேர் கொண்ட குழுவாக அவர் சென்றதாகவும், இரண்டு தங்கப் பதக்கம், மூன்று வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்று வந்ததாகவும் கூறியவர், இந்த போட்டியில் பத்தொன்பது முதல் இருபது மாநிலங்கள் பங்கு பெற்றதாகவும், அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெற்றதாகவும், பல்வேறு பிரிவுகளில் ஜூனியர், சப் ஜூனியர் மற்றும் சீனியர் பிரிவுகள் பங்கேற்றதாகவும், அதில் not out gate கேட்டகிரியில் எளிதாக சீனியரும் சப் ஜூனியரும் வென்றதாகவும், தொடர்ந்து மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்றதாகவும், சப் ஜூனியர் பிரிவில் தெலுங்கானா மற்றும் பீகாருடன் போட்டியிட்டதாகவும், ஜூனியர் பிரிவில் ஒடிசா, சீனியர் தெலுங்கானாவுடன் வெற்றி பெற்றதாகவும் கூறினார். இந்த போட்டிகள் மிகவும் கடினமாக இருந்ததாகவும், சதுரங்க போட்டி போன்று ஒரு பிழை ஏற்பட்டாலும் ஒரு புள்ளி குறைந்து ஒட்டுமொத்த போட்டியும் முடிந்துவிடும். அனைத்தையும் பாதுகாத்து அனைத்தையும் பாதுகாத்து விளையாட வேண்டும். அதில் ஒரு புள்ளிகள் விட்டாலும் மொத்தமாக தோல்வியை தழுவ வேண்டும். எனவே மிகுந்த கவனத்துடன் மூளைக்கு வேலை கொடுத்து விளையாட வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம். போன வாட்டி அவனை வந்து கனடாவுக்கு செலக்ட் பண்ணாங்க. ஃபினான்ஷியல் க்ரைசிஸ்னால கொஞ்சம் பிரச்சனைனால அவனால் போய் அட்டன் பண்ண முடியல. இல்லைன்னா ஒரு இந்தியன் பிளேயரை நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து மிஸ் பண்ணிட்டோம். இந்த வாட்டி அது வந்து மிஸ் ஆகாது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். கொஞ்சம் நாங்களும் வந்து வெளியே ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். புது அசோசியேஷன், புது ஃபார்மேஷனால் யார்கிட்டையும் போய் அவ்வளோ சீக்கிரம் இது பண்ண முடியல, ரீச் பண்ண முடியல. அதோடைய அதோடைய விளைவு தான் இந்த மாதிரி நிற்கிது. ஸோ
அரசாங்கம் என்ன செஞ்சு தரணும்?
இந்த கேமை வந்து இப்போதைக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அது நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது பண்ணி முடிச்சிட்டோன்னா செஸ் மாதிரியே தான், மைண்ட் கேம் தான் ஃபுல்லாக. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எல்லையை காப்பாற்றுறதுன்னு சொல்லுவாங்க, அதுதான் சைனாக்காரனுடைய இது. எல்லையை காப்பாற்றுறது. White and black colour stone வச்சு விளையாடுவோம். எவ்வளோ பேர் எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக எவ்வளோ நம்ம வந்து நுணுக்கமாக நம்ம எல்லையை நம்ம டெரிட்டரியை நம்ம காப்பாற்றுறோம், அதுதான் இந்த கேமோடைய இது. பார்த்திங்கன்னா இந்த பசங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரெயின் நல்லா டெவலப் ஆகும். நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது பிரெயின் நல்லா டெவலப் ஆகும். என் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறதுக்கூடிய அவங்களுக்கு ஒரு தன்மை கிடைக்கும். ஸோ இந்த கேம் இந்த கேமோடைய அது ஒரு இது. ரெகக்னேஷன் பண்ண உடனே அரசாங்கம் கொஞ்சம் இதையும் வந்து இன்டோர் கேம் தான், யார் வேணாலும் விளையாடலாம். அதனால அரசாங்கம் கொஞ்சம் இதுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சார், எத்தனை பேர், என்னென்ன price?
Studiwell college of allied health சயின்ஸில் படிக்கிறேன், கோயம்புத்தூர். நாங்கள் வந்து கோ கேம் வந்து கண்டினியூஸாக த த்ரீ நேஷ்னல்ஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களோட தேர்ட் நேஷ்னல்ஸு. பீகாரில் அட்டன் பண்ணுறோம். நாங்கள் போனால் ஒரு எயிட் மெம்பர்ஸ் போனோம். அதில் வந்து மூணு சில்வர் அண்டு ரெண்டு கோல்டு, ஒரு ப்ரான்ஸ் மெடல் பண்ணிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து கிட்ட ஒரு நைன்டீன் டு டுவெண்ட்டி ஸ்டேட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்கண்ணா. அதில் ஒரு ஹண்ட்ரட் பிளேயர்ஸ் வந்து எல்லாம் இருந்தாங்க. Different categories, I mean junior category, sub junior and senior கேட்டகரிஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எங்கள் டீமில் வந்து நாக் அவுட் கேட்டகரியில் ஈஸியாக வந்து என்ட்ரி ஆனாங்க ரெண்டு டீமு, ஜூனியரும் சப் ஜூனியரும். கண்டினியூஸாக த்ரீ மேட்ச் வின் பண்ணாங்க லீகில். நாக் அவுட் வந்து ஈஸியாக என்ட்ரி ஆகிட்டாங்க. தெலுங்கானா கூட வந்து செமிஃபைனல்ஸ் விளாண்டு ஃபைனல்ஸ் வந்து பீகார் கூட ஆடினாங்க. Sub junior category. Junior category வந்து ஒடிஷா கூட செமிஃபைனல் ஆடி, சீனியர் கேட்டகரி வந்து தெலுங்கானா கூட வின் பண்ணாங்கண்ணா.
இந்த போட்டி எப்படி டஃப்பாக இருந்ததா?
ஃபுல் அண்ட் ஃபுல் டஃப்பு தாங்கண்ணா. ஏன்னா பிரெயின் கேம் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் செஸ் மாதிரி தான் நம்ம. ஏன்னா ஒரு ஒரு தப்பு பண்ணாலும் எல்லாமே போச்சு. ஃபுல் டெரிட்டரிங்க வந்து கவர் பண்ணி ஒரு பாயிண்ட்டுனாலும் போனது போனது தான். மொத்தமாக அவங்க வந்து முப்பது.